முதலமைச்சர் சான்ஸை மறுத்த பிரபல நடிகை கே ஆர் விஜயா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். அந்த காலத்திலேயே எம்ஜிஆர் சிவாஜிக்கு இணையான சம்பளம் பெற்றவர் நடிகை கே ஆர் விஜயா. ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கிய நடிகை இவர். அந்த சம்பளம் எல்லாம் இப்போது ஐம்பது கோடி நூறு கோடி ரூபாய்க்கு சமம். அதேபோல் ஐநூத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து சாதனை புரிந்தவர் நடிகை கே ஆர் விஜயா. அந்த வகையில் கே ஆர் விஜயாவின் கால் ஷீட் கிடைக்கும் வரை தயாரிப்பாளர்கள் காத்திருப்பார்கள். உச்சபட்ச நடிகர்களுக்கு கூட இப்படி யாரும் காத்திருந்ததில்லை. ஏவிஎம், ஜெமினி போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களே கே ஆர் விஜயாவின் கால் ஷீட்டுக்காக காத்திருந்தனர். நடிகை கே ஆர் விஜயா நடித்தால் அந்த திரைப்படம் வெற்றி பெற்றுவிடும். அதனால்தான் புதுமுக நடிகைகளை வைத்து ரிஸ்க் எடுக்க யாரும் விரும்பவில்லை. மற்ற நடிகைகளின் பக்கமும் தயாரிப்பாளர்களுக்கு கவனம் செல்லவில்லை. நடிகை கே ஆர் விஜயாவின் கால் ஷீட் கிடைத்தால் போதும் என்று நினைத்து அவருக்குரிய முழு பணத்தையும் தந்து காத்திருப்பார்கள் தயாரிப்பாளர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் மறைவின் போது ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆருடன் நடித்த கதாநாயகிகள் அனைவரும் ஒன்று கூடினார்கள். கே ஆர் விஜயா, மஞ்சுளா, லதா எல்லோரும் ஜானகி அம்மாவுடன் ஒன்று திரண்டார்கள். அப்போது யார் அடுத்த முதலமைச்சர் என்ற போட்டி வருகிறது. ஜெயலலிதா ஜானகியை எதிர்த்ததால் எம்ஜிஆருடன் அதிக படம் நடித்தவர் என்ற முறையில் அடுத்த ஆப்ஷனாக கே ஆர் விஜயாவை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கலாமா என்ற பேச்சு எழுந்தது. ஆனால் தனக்கு முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் கே ஆர் விஜயா. முதலமைச்சராக பதவியேற்றால் அது தனக்கு பலவிதமான விமர்சனங்களை தந்துவிடும், தன்னை பற்றி கிசுகிசுக்கள் எழுதுவார்கள் என்றெல்லாம் சொல்லி முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்று கே ஆர் விஜயா மறுத்துவிட்டார். கே ஆர் விஜயா அவங்க எப்பவுமே ஒரு தனிமை விரும்பி, தனக்கு விருப்பம் இருந்தால் அவரே சக நடிகர் நடிகைகளுடன் பேசுவார், இல்லாவிட்டால் பேச மாட்டார். நடிகை கே ஆர் விஜயாவின் கணவர் வேலாயுதம் நாயர் பல கோடி சொத்துக்களுக்கு உரிமையாளர். பல பிரைவேட் கம்பெனிகள், சுதர்சன் சிட்பண்ட்ஸ், ஸ்பென்சர் நிறுவனம் போன்ற பல நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர். அந்த காலத்திலேயே பல்லாயிரம் கோடி வர்த்தகம் செய்தவர். இந்த நிறுவனங்களில் உரிமையாளர்களில் ஒருவர்தான் நடிகை கே ஆர் விஜயா. வேலாயுதம் நாயர் ஒரு பிரம்மாண்டமான தொழிலதிபராக இருந்தாலும் கே ஆர் விஜயாவை ஷூட்டிங்கிற்கு அழைத்து வந்து கையோடு ஷூட்டிங் முடிந்தவுடன் கே ஆர் விஜயாவை அழைத்து சென்று விடுவார். உள்ளூர் ஷூட்டிங் என்றால் பென்ஸ் காரில் கே ஆர் விஜயாவை அழைத்து வருவார். ஊட்டி போன்ற வெளியூர் ஷூட்டிங் என்றால் சொந்த விமானம் அல்லது ஹெலிகாப்டரில் கே ஆர் விஜயாவை அழைத்து வருவார். இதனால் யாருமே நடிகை கே ஆர் விஜயாவிடம் நெருங்க கூட முடியாது. வேலாயுதம் நாயர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் என்பதாலும் கே ஆர் விஜயாவின் கால்ஷீட் மிக முக்கியம் என்பதாலும் பாலியல் சிக்கல் கே ஆர் விஜயாவை சுற்றி எழ வாய்ப்பே இல்லை. இந்த ஒரு பிரம்மாண்டம் தான் யாருமே கே ஆர் விஜயா அருகில் செல்ல முடியாத வலயத்தை உருவாக்கி வைத்திருந்தது. இந்த தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.